Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. நம்ம கிரக இணைவுகள் அப்படின்றத பதிவு வந்து ஏற்கனவே நம்ம ஒரு நாலஞ்சு பதிவு பார்த்துருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா கேதுவோட வந்து இணைந்த கிரகம் என்ன செய்யும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்துங்கன்னா கேதுவோட சுக்கிரன் இணைந்தால் என்ன என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். நேற்று கேதுவோட சந்திரன் இணைந்ததுனால பொதுவாக பார்த்திங்கன்னா கேதுன்றது வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகும், ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு. சந்திரன் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் பிளானட். அதை பற்றி விளக்கமான வீடியோ நேற்று போட்டிருக்கோம். பதிவு பார்க்காதவங்க பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வர வீடியோவை உங்களுக்கு அலர்ட்டாக வரும். ஏன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப ப்ரெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா every video you will get the alert. So ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுக்கு ஒரு அலர்ட் வரும். அதன் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து பதிவுகள் வந்து பலன் எடுக்கும் அளவிற்கு உதவிகரமாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம கேதுவோட சுக்கிரன் சேர்ந்தால் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கேதுன்றது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போவோம். இது எல்லாருக்கும் தெரியும். நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே ஜோதிட அறிவு மிகுந்தவர்கள். ஜோதிடம் பேசிக் எல்லாருக்குமே தெரியும். பேசிக்கை வச்சு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் நம்ம சொன்னோன்னா அது சரியானதாக இருக்காது. ஒவ்வொருத்தரோட பலன்கள், அதாவது ஈவெண்ட்ஸ் வந்து அவங்களோட பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம், இதை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுகிறது. ஏன்னா லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, லக்னம் எப்படி இருக்குது, தசா புத்தி எப்படி இருக்குது, தசா வந்து தசாவோட பிளானட் எப்படி இருக்குது, புத்தியோட பிளானட் எப்படி இருக்குது, எந்த வீட்டில் இருக்குது, இதை வச்சு தான் வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி ஈவெண்ட்ஸ் நடக்கும், எந்த வயசில் எப்படி நடக்கும்ன்றது தெளிவாக சொல்லலாம். அதனால் நம்மளோட ஒவ்வொரு பதிவும் ப்ரிடிக்ஷன் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற டெக்னிக் தான் நம்ம சொல்கிறோம். அதுக்கு தான் ஒரு உதாரண ஜாதகத்தோடைய ஒவ்வொரு ஒவ்வொரு பதிவையும் விளக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு சனி தசை நடக்கலாம், சுக்கிர தசை நடக்கலாம், இல்லை கேது சனி சேர்ந்துருக்கலாம், கேது சுக்கிரன் சேர்ந்துருக்கலாம், கேது சூரியன் சேர்ந்துருக்கலாம், இல்லை கேது தசாவை நடக்கலாம், செவ்வாய் தசைலாம். இந்த மாதிரி தசாவில் வந்து உங்களுக்கு சரியான ப்ரிடிக்ஷன் எடுக்க முடியல, இல்லை உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் கரெக்டாக தான் எடுக்கிறீங்க ஆனால் கெட்ட விஷயமா நடக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, உங்களுக்கும் அது தேவைப்பட்டதுன்னா, ஒருவேளை உங்களால் ப்ரிடிக்ஷன் சொல்ல முடியலன்னா உங்களுக்கும் இல்லை உங்களை சார்ந்தவங்களுக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரம் இதோடு நீங்கள் சொன்னீங்கன்னா, உங்களோட கேள்வியும் சொன்னீங்கன்னா, என்ன மாதிரி பிரச்சனை, இல்லை இந்த மாதிரி இருந்தால் என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு பதில் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம பார்க்குற சேனலில் AMARNAATH ASTRO பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தெளிவான பதில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். நம்மளோட நோக்கம் வந்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்க வேண்டும். ஏன்னா வந்து உங்களோட ப்ரெடிக்ஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் எப்படி நீங்கள் போகலாம், எப்படி நீங்கள் முன்னேறலாம் அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா நம்ம சேனலில் வந்து பாசிட்டிவை மட்டுமே சொல்கிற சேனலு. ஏன்னா எல்லா பாசிட்டிவும் உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றி கொடுக்கும். நெகட்டிவ் இருந்தால் கூட எல்லா நெகட்டிவ்லும் ஒரு பாசிட்டிவ் இருக்கும், அது உங்களுக்கு தெரியும். அந்த பாசிட்டிவ் மூலமாக எப்படி நீங்கள் மேலே போகலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா வந்து நெகட்டிவ் சொல்கிறதுக்கு நம்ம AMARNAATH ASTROக்கு இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. பாசிட்டிவாக இருந்தால் தான் நீங்கள் பாசிட்டிவாக பெரிய அளவில் முன்னேற்றம் வரும். அதுக்கு நெகட்டிவ் சொல்லக்கூடாதுன்னு இல்லை, பொய் சொல்ல சொல்லலை. இருக்கிற நெகட்டிவ்லேருந்து எப்படி நீங்கள் பாசிட்டிவாக வரலான்றது அந்த ஜாதகத்திலே இருக்கும். அதை நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். அதற்கு தான் நம்ம பரிகார கோயில், பரிகாரம் என்ன பண்ணலாம், என்ன மாதிரி கடவுளை எப்படி வழிபட்டிங்கன்னா என்ன மாதிரி சிறப்பு கிடைக்கும், உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அதை பற்றியும் நம்ம வீடியோ டெய்லி போட்டுருக்கோம். பதிவை பார்க்காதவங்க பழைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். கேது சுக்கிரன் இணைவு எப்படி இருக்கும்? அதாவது ஒரே வீட்டில் ஒரே ராசியில் இணைஞ்சிருந்தால் அவங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும்? பொதுவாக ஜென்ரல் ப்ரிடிக்ஷனில் கேதுன்றது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி ராசியை விட்டு மாறுவார், பிரிக்கிற கிரகம் அப்படின்னு ஒரு கெட்ட பேர் வச்சுருக்காங்க. இருந்தாலும் சில ஜோதிடர் சொல்லுவாங்க கேதுன்றது வந்து ராகு மாதிரி கெட்டது இல்லைன்னு, இருந்தாலும் கெட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து கேதுன்றது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறுற கிரகமாக இருந்தாலும் செவ்வாய் போன்ற தன்மை உள்ள ஒரு கிரகம்ன்றதுனால, ஏன்னா செவ்வாய் மாதிரியே தான் அவங்களோட நிழல் கிரகத்துக்கு பர்சனாலிட்டி கிடையாது, இருந்தாலும் அவங்களோட சூடோ எஃபெக்ட் வந்து செவ்வாய் மாதிரி இருக்கும். சூடோ எஃபெக்ட்னா அவங்கள மாதிரி அவங்க ஆக்ட் பண்ண முயற்சி செய்வாங்க, பிஹேவியரும் அப்படி தான் இருக்கும். ஆனால் கேதுன்றது இருக்கிற வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் பலன்களை கொடுக்கும். சந்திரன் வீட்டில் இருந்தால் சந்திரன் மாதிரி பலன் கொடுக்கும், செவ்வாய் வீட்டில் இருந்தால் செவ்வாய் மாதிரி பலன் கொடுக்கும். இது தனியாக இருந்தால், சேர்ந்துருந்தால் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாளுக்கு ஒரு வாட்டி ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போவார். நாற்பத்தெட்டுலேருந்து ஒரு அறுபது நாள்னு வச்சுக்கலாம் ஒரு கணக்குக்கு. இப்போது சுக்கிரன் வேகமாக போகிறவர், கேது மெதுவாக போகிறவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா சுக்கிரன்றது பார்த்திங்கன்னா காமக்காரகன். அவர் வந்தால் கல்யாணத்துக்கு, குழந்தைக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான ஆள். ஏன் கல்யாணத்துக்குன்னு சொல்கிறேன்னா, காலபுருஷனுக்கு மேசம் ராசிலேருந்து ஏழாவது வீடு துலாம் ராசி, அதோட அதிபதி வந்து சுக்கிரன். அவர் தான் கல்யாணத்துக்கு முக்கியமான ஆள். ஏன்னா கல்யாணம் ஆகணும்னா ரெண்டாவது வீடு, ஏழாவது வீடு, ஒன்பதாவது வீடு தொடர்பு இருக்கணும். காலபுருஷனுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாவது வீடு அதிபதியும் சுக்கிரன் தான், ஏழாவது வீடு அதிபதியும் சுக்கிரன் தான். அதனால் சுக்கிரன் இல்லாமல் திருமணம்ன்றது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அதனால தான் சுக்கிரன் வந்து ஒருவேளை நீச்சம் ஆகிட்டா கல்யாணம் ஆகாதுன்னு சில ஜோதிடர்கள் தப்பாகவே சொல்கிறாங்க. சுக்கிரன் நீச்சமானாலும் கல்யாணம் நடக்கும். அது ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம், அது இல்லை இந்த பதிவில். கேதுவோட சுக்கிரன் சேர்ந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அதாவது பெண்களின் தொடர்பில் கட்டிங் வரும், அதாவது தொடர்பு வந்து சிறப்பாக இருக்காது, திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது அப்படின்லாம் நிறைய தவறான பொதுவான ப்ரெடிக்ஷன் இருக்குது. பொதுவான ப்ரெடிக்ஷன்லாம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு பொருந்தாது. அதனால் இன்றைக்கி ஒரு உதாரண ஜாதகத்தோடையே பார்க்கலாம். கேது சுக்கிரன் இணைந்திருக்கிற மாதிரி ஒரு உண்மையான ஜாதகம் நோட் பண்ணிக்கோங்க. பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு, அதாவது ஃபோர்டீன்த் ஜூலை ரெண்டாயிரத்தி எட்டில் பிறந்த ஒரு ஆண். ரெண்டாயிரத்தி எட்டுனா வயசு பார்த்தீங்கன்னா பதினேழு வயசு ஆகுது. ப்ளஸ் டூ முடித்து இப்போ தான் போயிருக்காரு காலேஜுக்கு. மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் சென்னையில் பிறந்திருக்காரு. அவரோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா கடவுளின் குழந்தையான தனுசு லக்னம், அதுலேயே குரு வந்து திக்பலமாக இருக்கிறாரு லக்னத்திலேயே. ரெண்டாவது வீட்டில் ராகு இருக்குது. ஏழாவது வீட்டில் சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கிறாங்க. எட்டாவது வீட்டில் நம்ம சொல்கிற பதிவில் இருக்க மாதிரி சுக்கிரனும் கேதுவும் இருக்குது. செவ்வாயும் சனியும் சிம்மத்தில் ரெண்டு டிகிரி கேப்பில் இருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா நெருக்கமான இணைவு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு. இப்போ நடக்கிறது பார்த்தீங்கன்னா இவருக்கு புதன் தசையில் சனி புக்தி நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இவர் ஒரு பையன்தான். சுக்கிரனும் கேதுவும் இருக்கிறது வந்து திருமணம் நடக்காது, திருமணம் டிலே ஆகும், கேது கட் பண்ணி விட்டுருவார் அப்படின்னு பல பதிவுகளில் இருக்கும், ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் இருக்கும். சுக்கிரன்றது ஆறாவது அதிபதி வேறு, சரிங்களா? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு ஏழு ஒன்பது தான் திருமணத்திற்கு சப்போர்ட் பண்ணோம். அந்த டைமில் தான் திருமணம் நடக்கும். இவரோட ரெண்டாவது அதிபதி வந்து சனி, அவர் ஒன்பதாவது வீட்டில் இருக்கார். கண்டிப்பாக மேரேஜ் நடக்கும் இல்லைங்களா? ஏழாவது அதிபதி புதன் சொந்த வீட்டில் இருக்கார், சூரியன் கூட இருக்கிறாரு, சரிங்களா? அதை தவிர பார்த்தீங்கன்னா ஏழாவது அதிபதியும் தவிர ரெண்டாவது வீட்டு அதிபதி சனியும் ஒன்பதில் இருக்கிறாரு, ஏழாவது அதிபதியும் இருக்கிறாரு. ரெண்டாவது வீட்டு அதிபதியும் ஒன்பதாவது வீட்டு அதிபதியும், அதாவது ரெண்டாவது வீட்டு அதிபதி ஒன்பதில் இருக்கிறார் சனி, ஏழாவது வீட்டு அதிபதியோட ஒன்பதாவது வீட்டு அதிபதி சூரியன். குழப்பறன்னு சொல்கிறீங்களா? குழப்பறதுலாம் இல்லை. ரெண்டாவது வீட்டு அதிபதி சனி வந்து ஒன்பதில் இருக்கார் சிம்மத்தில், சரிங்களா? ஏழாவது வீட்டு அதிபதி கூட, அதாவது புதன் கூட, புதன் சொந்த வீட்டில் இருக்கார், அவர் கூடய ஒன்பதாவது வீட்டு அதிபதியும் சூரியனும் சேர்ந்திருக்கார். இவரு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இது பொது ப்ரிடிக்ஷன் இல்லை. பொதுவான ப்ரிடிக்ஷனில் சுக்கிரன் கேது கூட இருந்தால் திருமண உறவுல பிரச்சனை வரும், திருமணம் நடக்காது, லேட் ஆகும், இல்லை நடக்காது, இல்லை நடந்தாலும் பிரச்சனை வரும், வராதுன்னு சொல்கிறது தான் இது உண்மையான பதிவு. இந்த இவருக்கு வந்து இன்னும் திருமணம் ஆகலை, பதினேழு வயசு தான் ஆகுது. இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். அதை தவிர பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து சிம்மம் வீட்டில் இருந்தால் டாக்டர் ஆகிடுவாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு தவறான கண்ணோட்டம் இருக்குது.
செவ்வாய் மட்டுமே டாக்டர் ஆகிறதுக்கு ஒரு கிரகம் கிடையாது. செவ்வாய்ன்றது சர்ஜரிக்கு உரிய கிரகம். டாக்டர்னா என்ன? M B B S, bachelor of medicine, bachelor of surgery. Bachelor of சர்ஜரிக்கு தான் செவ்வாய். சர்ஜரினா கட் பண்ணுறது. அவர் வந்து சிக்கனை கட் பண்ணுறவராகவும் இருக்கலாம், இல்லை ரவுடியாகவும் இருக்கலாம், இல்லை டாக்டர் மாதிரி சர்ஜரி பண்ணுறவங்க, அதுக்கு தான் செவ்வாய். வெறும் பி பேச்சுலர் ஆஃப் சர்ஜரி இல்லை இல்லைங்களா, எம்பிபிஎஸ் பேச்சுலர் ஆஃப் மெடிசின் கூட. பேச்சுலர் ஆஃப் மெடிசினுக்கு வந்து சூரியன் முக்கியமானது. இந்த சூரியன் செவ்வாயோட குருவோ சுக்கிரனோ தொடர்பில் இருந்தால் ஒரு டாக்டர் படிப்பார், சரிங்களா? ஆனால் இந்த சூரியன் சுக்கிரன் கூட தொடர்பு இல்லாமல் செவ்வாய் சனி கூட தொடர்பில் இருந்து தசாபுக்தி வேறு தசாபுக்தி இருந்தால் அவர் இன்ஜினியரிங் படிப்பார். அதனால் சிம்மத்தில் இருந்தாவே டாக்டர் படிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது பிளைண்டாக. வெறும் செவ்வாய் மட்டும் நல்லா இருந்தால் டாக்டர் ஆவாங்கன்னு சொன்னாலும் அது தப்பு. செவ்வாய் புதன் இவங்க கூட தொடர்பில் சுக்கிரனாவது குருவாவது இருக்கணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த ஜாதகருக்கு இப்போ நடக்கிறது புதன் தசை, இவர் படிக்கிறது இன்ஜினியரிங், சரிங்களா? ஏன்னா இவர் டாக்டரில் படிச்சிருக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் அதெல்லாம். வெறும் செவ்வாய் வச்சு டாக்டர்னு சொன்னோன்னா நம்ம தப்பு. இவர் வந்து குரு வந்து புதனை பார்க்குறாரு, புதன் சொந்த வீட்டில் இருக்கார், புதன் தசை நடக்குது, இவர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காரு. அதனால் ஜென்ரல் ப்ரெடிக்ஷனை வச்சு இவர் டாக்டராக இருப்பார், குரு வந்து செவ்வாய் பார்க்குறாரு, செவ்வாய் வந்து சூரியன் வீட்டில் இருக்கிறாரு, அதனால் அப்படின்னு சொல்கிறது தவறான இது. தசாபுத்தியம் பார்த்திங்கன்னா புதன் தான். புதன் வந்து சொந்த வீட்டில் சூரியன் கூட இருக்கும்போது குரு தொடர்பு பார்வை இருந்தாலும் அவர் படிக்கிறது உண்மையிலே நடக்கிறது வந்து இன்ஜினியரிங். ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, தப்பாகவும் நீங்கள் ப்ரெடிக்ஷன் எடுக்காதீங்க. வெறும் செவ்வாய் மட்டும் பார்த்துட்டு, செவ்வாய் மட்டும் இல்லை, டாக்டருக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி bachelor of medicine, bachelor of surgery, செவ்வாய் குரு ரெண்டு பேருமே நல்ல விதமாக இருக்கணும். குரு சுக்கிரன் தொடர்பில் இருந்தால் தான் டாக்டர், இல்லாட்டி கிடையாது. இது ஒன்று. அடுத்து வந்து எதுக்கு தவறான ப்ரெடிக்ஷன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இவருக்கு ஐந்தாவது அதிபதி செவ்வாய், அவர் சனி கூட இருக்கிறாரு, சரிங்களா? இப்போ இவருக்கு லக்கெல்லாம் கட் ஆகிடும், சனியோட தொடர்புல இருக்குது. சனி வந்து சூரியன் கூட இருந்து ரெண்டு டிகிரி செவ்வாய் கூட இணைவில் இருக்குதோட்டு இவருக்கு குழந்தை பிறக்கிறது லேட் ஆகும், இவருக்கு நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. ஏன்னா குரு வந்து லக்னத்துலேருந்தா ஐந்தாவது வீட்டை பார்க்குறாரு, செவ்வாயையும் பார்க்குறாரு. அதனால் இவருக்கு குழந்தை பிறக்கிறதுலாம் லேட் ஆகாது. இந்த ஜாதகர் இருப்பார். இருக்கும்பொழுது அந்த ஜாதகருக்கும் தெரியும், நீங்கள் ஏற்கனவே வேறு ஏதாவது ஜாதகம், அதாவது நடந்து முடிந்த, அதாவது தொண்ணூறுலேயே இதே மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த ஜாதகத்தை பார்த்தீங்கனாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி அமைப்புனா பிளானட்ஸ் இருக்கும், ஆனால் தசா புத்தி தான் மாறும். தசா புத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்களும் மாறும். அதனால தான் ஒரே பலனும் இன்னொருத்தருக்கு செட் ஆகாது, ஒரே மெடிசின்னு இன்னொருத்தர் போட்டுக்க முடியாது. தலைவலிக்கு ஒருத்தருக்கு ஐபுப்ரஃபன் பேராசிட்டமால்னா இன்னொருத்தருக்கு அதே கொடுத்தா தலைவலிக்கு செட் ஆகாது. அதுதான் நான் சொல்ல வர்றது. அதுக்கு தான் இந்த உதாரண ஜாதகம் எடுத்தேன். நீங்களும் வேணால் சிஸ்டமில் போட்டு பாருங்கள். இதில் கேதுவும் சுக்கிரனும் திருமண பந்தத்தை தடுக்காது, திருமணத்தை கொடுக்கும். அது ஒரு ரீசன். கேதுவும் சுக் சுக்கிரனும் வந்து டாக்டர் ஆவாங்க, செவ்வாய் வந்து சிம்மத்தில் இருந்த டாக்டர், அதுவும் தப்பு. இவர் படிக்கிறது இன்ஜினியரிங்கு. அதனால் அந்த விஷயமும் நீங்கள் ஜென்ரல் ப்ரெடிக்ஷனில் போகாதீங்கன்னு சொல்கிறதுக்கு தான்.
கேது சுக்கிரன் நினைவு இவருக்கு சூப்பரான யோகத்தை கொடுக்கும். வெளிநாட்டில் இன்ஜினியரிங் முடித்து நல்ல வேலையில் செட்டில் ஆவார். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாவது இடத்த குரு பார்க்குறாரு, சரிங்களா? ரெண்டாவது மூன்றாவது இடத்துல தொடர்பு வந்து செவ்வாய்க்கும் சனிக்கும் இருக்கிறது. ஸோ மூன்று ஒன்பது ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு, சரிங்களா? பன்னிரெண்டாவது வீட்டு அதிபதி செவ்வாய், அவரோட இதில் வந்து அவருக்கு அடுத்து வர புதனுக்கு அப்புறமா வர புக்தி இது தசா, இது கேது புக்தி. கேது வந்து சுக்கிரன் தொடர்புனால அவர் வந்து வெளிநாட்டில் வேலையில் போயிட்டு இன்ஜினியரிங் முடித்து செட்டில் ஆகிடுவார், சரிங்களா? இதுதான் உண்மையான இது, உண்மையான பலன்கள் எடுக்கிற இது. இந்த பதிவை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுங்கன்னா நீங்கள் போடுங்க. உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்தது, என்னோடய வயசு வந்து நாற்பது அப்படின்னா இதே பலன் வராது. ஏன்னா நீங்கள் அப்போ படிச்சுட்டு இருக்க போகிறதில்ல. உங்களுக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி, லக்னாதிபதிக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கிடைக்கும். அந்த பலன் தான் நம்ம சொல்லணும். ஜென்ரலாக எல்லா பலனும் ஒரே ஒரு ஆளுக்கு ஒரே கிரக அமைப்பில் வரும்ன்றது தவறு. அதுக்கு தான் ஜென்ரல் ப்ரிடிக்ஷன், குரு பயிற்சி, சனி பயிற்சிலாம் வர பலன்களை தெரிஞ்சிக்கிறதுக்கு தான். அதுதான் நடக்கும்ன்றது கண்டிப்பாக உண்மையில்லை. இது எல்லா ஜோதிடருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், சரிங்களா? சந்தேகம் இருந்தால் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு டவுட் போட்டிங்கன்னா உங்களுக்கு பதில் வந்து வரும்போது அலர்ட்டு கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அனைத்து ராசினரும் சிறப்பாக வாழ வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.